எப்பவுமே நடக்கிறது தான். ஒன்ஸ் நம்ம பார்த்துட்டு கார்டு எடுக்கலைன்னா அந்த கார்டு வெளியே எப்படியாச்சும் வந்து ஜம்ப் ஆயிட்டு விழுந்துடும். ஓகேவா? ஓகே, உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்குன்னா, சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பிளான் பண்ண மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக நடந்துட்டு வர மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சில விஷயங்கள் சில விஷயங்கள் ஏன்னா ரெண்டு ரெண்டு வாட்டி வருது அந்த கார்ட்ஸ், அதனால தான் சிரிக்கிறேன் நான். நிறைய விஷயங்கள், நிறைய ஒரு கசப்பான விஷயங்கள், நிறைய சாக்ரிஃபைஸ், நிறைய விஷயங்கள், நிறைய பாஸ்ட், அந்த மாதிரி சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் விட்டுட்டு வந்திருக்கீங்க. உங்கள் லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத சில விஷயங்கள் சில விஷயங்கள் நடக்க போகிற மாதிரி ஒரு ஃபீல். எம்ப்ரஸ், எம்ப்ரர், எம்ப்ரஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்திருக்காங்க. லைக் இதுலேயும் கைகூடி வருது. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் கைகூடி வருது. நிறைய விஷயங்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் வந்துட்டு அவாய்ட் பண்ணியிருக்கீங்க. அதிகமான ஒரு இன்ட்யூஷன் இருக்கிற பர்சனாக இருக்கிறீங்க. ஆஃப்டர் ஒரு பிரேக்கப் இல்லை ஆஃப்டர் ஒரு சில கஷ்டங்கள் அதெல்லாம் நீங்கள் தாண்டி வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு எம்ப்ரர் எம்ப்ரஸ் எனர்ஜியில் வந்த மாதிரி இருக்குது. சில பேர் நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஷனராக இருக்கிறீங்க. இன்னைக்கு எல்லாமே வந்துட்டு டூ டூ டூவாக வருது. சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும் போல இருக்குது. சில பேருக்கு டூன்றது சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், ட்ரிபிள் டூ பார்க்குறவங்களா இருக்கலாம். எல்லாமே two two times two two times நான் எடுக்காமல் விட்டேன்னா அது வந்து கண்டிப்பாக அது வெளியில் வந்தது ஆகுது அந்த கார்டு.
Self love, self care எல்லா விஷயங்களும் நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஹீல் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப்டர் நிறைய விஷயங்களுக்கு அப்புறம் நீங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு சொல்லப்போனால் ஒரு உருப்படியான ஒரு காரியம் பண்ணுறதா இருந்தால் இப்போ நீங்கள் லைஃப்பில் பண் பண்ண போகிற காரியம் இப்போ நீங்கள் லைஃப்பில் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க சில விஷயங்கள், அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் லைஃப்லேயே பண்ண ஒரு நல்ல விஷயமா இருக்கும் இப்போ நீங்கள் பண்ணிட்டுருக்கிற விஷயம். சில பேர் உங்களுடைய நாலேஜ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயமா நீங்கள் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அதிகமாக நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களாம் எனக்கு தெரியுறீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் ஸ்பிரிச்சுவல் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற பர்சனாக தெரியுறீங்க. அதிகமாக இன்னும் நிறைய நாலேஜ் எடுத்துக்கணும், நிறைய நாலேஜ் கற்றுக்கணுன்ற மாதிரி ஆர்வம் இருக்கிற பர்சனாக எனக்கு தெரியுது. ஓகே, பார்ப்போம் திரும்ப கார்டு வருதான்னு. எஸ், ட்ரிபிள் ஃபைவ் பார்க்குறவங்களா இருக்கலாம், triple six, triple seven, triple eight. அதிகமாக உங்களுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எனர்ஜி உங்களுடைய லைஃப் இனிமேல் ஸ்பெண்ட் பண்ண போகிற ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு மூமெண்ட்ஸுமே உங்களுக்காக நீங்கள் லைஃப்பில் உங்களுக்காக மட்டுமே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கிறீங்க. உங்களுக்காக மட்டும்தான் ஃபோக்கஸ் எல்லாமே. உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் க்ரியேட் பண்ணணும், நீங்கள் என்னவா நீங்கள் உங்கள் லைஃப்பை நினச்ச மாதிரி மாற்றணுன்றதுல அதில் மட்டும்தான் உங்களுடைய ஃபோக்கஸ்டாக இருக்குது. சில பேர் வந்துட்டு சில விஷயங்கள் வந்துட்டு வெளிப்படையாக மற்றவங்க கிட்ட, மற்றவங்க மீன்ஸ் ஒருத்தவங்க கிட்டேருந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டும், ஒரு விஷயத்த தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஒரு நாலேஜ் இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு படிக்கிற ஏதோ ஒரு விஷயம், அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் ரொம்ப நாள் வந்து நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணாமல் இருந்திருக்கீங்க. சில விஷயங்கள் நீங்கள் அதை எடுத்துக்காமலும் இருக்கீங்க. அவங்க அவங்களுக்கு கொடுக்கும்போது அதை வாங்காமல் நீங்கள் ரொம்பவே இக்னோர் பண்ண மாதிரி இருந்திருக்கு. நிறைய ஒரு குழப்பம், நிறைய விஷயங்கள் ஒரு முடிஞ்சதுக்கப்புறம் லைஃப்பில் வந்துட்டு இப்போ self care, self respect, self love அதெல்லாம் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து உங்களுக்கு வந்துட்டு மற்றவங்க நம்ம வந்துட்டு எப்போவுமே வந்து நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிற பர்சனாக இருந்திருக்கீங்க. ஆனால் இப்போ இந்த ஹீலிங், இந்த மாதிரியான ஒரு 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 அவேக்னிங் உங்கள் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் என்னதான் நம்ம ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருந்தாலும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும், ஒரு பெரிய லெவலில் இருந்தாலும், ஏதாவது ஒரு விஷயத்தில் இருந்தாலும், ஒருத்தவங்க நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு கைடன்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கணுன்ற அந்த விஷயத்த இப்போ தான் நீங்கள் லைஃப்பில் வந்து புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க உங்கள் லைஃப்பில்.
இவ்வளோ நாள் உங்ககிட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. இப்போ நீங்கள் அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட்லாம் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு க கைடன்ஸ் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுற அந்த மனநிலைமை கிடையாது, அந்த ஒரு விஷயம் நீங்கள் கிடையாது. மேபி நான் காலைல பண்ண வீடியோக்கு கொஞ்சம் லிங்க் ஆகுற மாதிரி இருக்குது எனக்கு இப்போது. அந்த மாதிரி இருந்தீங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆட்டிடியூட் பர்சன், ஒரு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படி சொல்ல முடியாது. உங்களோட ஒரு ஒரு ஹேபிட், ஒரு இது மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மற்றவங்க சம்டைம்ஸ் நீங்கள் அப்படி மற்றவங்க சொல்கிறது ஏற்றுக்க மாட்டுறீங்க, அந்த மாதிரி இருந்திருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் மற்றவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அப்சர்வ் பண்ணுறீங்க அந்த விஷயங்களை, அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாத்தையும் கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க. நடுவில் எதனா ஒரு விஷயம் சொல்லி அந்த விஷயத்த கட் பண்ணுறது, அதை அங்கேருந்து நகர்ந்து போகிறது, அவாய்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்துட்டு பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கேட்குறீங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பண்ணுறதுனால லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல் பர்சனாக நீங்கள் மாறிட்டு வந்துட்டுருக்கீங்க. Totally total two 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 கன்ஃபர்மேஷனாக இருக்கீங்க. டூன்றது யாருன்னா டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம், மேரேஜ் டேட்டாக இருக்கலாம், இல்லை இருக்கலாம், டூ சிக்னிஃபிகன்ஸ் என்ன வேணாலும் இருக்கலாம். டூன்றது அதிகமான ஒரு இமோஷ்னலி நிறைய விஷயங்களை நீங்கள் லாஸ் ஆகிட்டு லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு நான் இப்படிதான்ற மாதிரி நீங்கள் உங்களை அக்செப்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் இப்படிதான்றதை அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் யாருன்ற விஷயங்களை நீங்கள் உங்களுக்குள்ளே தேட ஆரம்பித்து அதுக்கப்புறமா அந்த மாதிரி சில விஷயம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அவேக்கனிங்கிற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தேடல ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களோட லைஃப் பர்பஸ் என்ன, நீங்கள் யார், நீங்கள் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உங்களால் பண்ண முடியும், நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைஃப்பில் வந்துட்டு ஒரு ஸ்டாக்னண்ட்டாக இல்லாமல் ஒரு வேறு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் பண்ணணும், எதனா நம்ம ஒரு உருப்படியான சில விஷயங்கள் பண்ணணுன்ற மாதிரி சில அவேக்கனிங்ஸ் உங்களுக்குள்ளே வந்துட்டு அந்த விஷயங்களை நீங்கள் மேனிஃபெஸ்டும் பண்ணியிருக்கீங்க. சில பேர் அந்த விஷயம் ரெண்டு ரெண்டு வாட்டி ரெண்டு ரெண்டு வாட்டி வருது, ஒவ்வொரு கார்டும் ரெண்டு ரெண்டு வாட்டி வருது. அவேக்னிங்கிற விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப் நிறைய சேஞ்சஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இப்போது இந்த மாதிரியான ஒரு விஷயம் நீங்கள் யார் சொன்னாலும் கேட்காத ஒரு பர்சன் ஒருத்தவங்களோட அட்வைஸ் எடுத்துக்க தயங்குற பர்சன் எடுத்துக்கவே மாட்டீங்க. ஆனால் இப்போ வந்து மற்றவங்க ஏதாவது ஒரு விஷயம் நார்மல் எதனா ஒரு விஷயம் பேசினாலும் சொன்னாலும் காது கொடுத்து கேட்குறீங்க. டிசிஷன்றது அப்புறம், ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது கேட்கணும்னு சொல்லிட்டு அதை கேட்குறீங்க. அப்சர்வ் பண்ணுற அந்த ஒரு விஷயம் அதிகமாக வந்திருக்கு. ஓகே, உங்களோட எனர்ஜி வந்துட்டு மேபி இன்னையிலேருந்து தான் உங்களுக்கு இந்த மாதிரியான எனர்ஜி சேஞ்சஸ் உங்களுக்குள்ளே வந்திருக்கு. இதுக்கு முன்ன அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இப்போ இதுலேயும் லீப்ரா எல்லாமே டூ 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 டூ. உங்களுக்கு இது ஒரு அடுத்த பிறவின்ற மாதிரியே ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ளே வந்திருக்கலாம் இப்போ புதுசாக. நேற்று நைட்லேருந்தே நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரீம்ஸில் பார்த்துருக்கலாம். சில சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கலாம். மார்னிங்லேருந்து ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் இன்சிடெண்ட் ஆக்சிடென்ட் இல்லை இன்சிடென்ட்ஸ் ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் ஏதோ சில விஷயங்கள் நட நடந்திருக்கலாம். சில பேர் கோவிலில் ஏதோ ஒரு விஷயம் எதேச்சியாக நீங்கள் பா பார்த்துருக்கலாம். இதுக்கு முன்னே நடக்காத சில விஷயங்கள் உங்கள் பூஜை ரூம்லேயோ உங்கள் நீங்கள் கோயில் போகும்போதோ போகிற வழியிலையோ ஏதோ சில விஷயங்கள் நீங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு மார்னிங்லேருந்தே நீங்கள் வந்துட்டு டோட்டலி ஒரு டிஃப்ரெண்ட் எனர்ஜி நீங்கள் உங்களுக்குள்ள கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறீங்க. ஒரு ஸ்டாக்னன்ட் எனர்ஜிலேருந்து ஒரு ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி நீங்கள் உங்களுக்குள்ளே ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் அதுதான் ஒரு ஸ்டாக்னன்ட் எனர்ஜி இந்த மாதிரி இல்லாமல் ஒரு அதிகமான ஒரு ஸ்டெபிலிட்டி உங்களுக்குள்ள வந்த மாதிரி ஃபீல் இருக்கும். ஒரு விஷயம் எடுத்தோம்னா நம்ம அந்த விஷயத்தை வந்துட்டு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம அந்த விஷயத்தை பண்ணணுன்றது இந்த மாதிரி எனர்ஜிலேருந்து நீங்கள் வெளில வந்திருக்கிறீங்க. ஒரு ஸ்டாக்னன்ட் அந்த மாதிரி எனர்ஜி இல்லாமல் நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகி இருக்கிறது, உங்களுக்குள்ளே ஆகி இருக்கிறது உங்களால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது, அதிகமான ஃபீல் பண்ண முடியுது. லைஃப்பில் நிறைய விஷயங்கள் அந்த ஒரு சக்ஸஸ்ன்ற அந்த ஒரு விஷயத்துக்காகவே நீங்கள் பிறந்த மாதிரி லைஃப்பில் நிறைய விஷயங்கள் உங்களால் பண்ண முடியுன்ற மாதிரி உங்களால் இப்போ ஃபீல் பண்ண முடியுது. சக்ஸஸ்ன்றது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சீக்ரெட்டாகவே இருக்குது உங்களுக்கு. சக்ஸஸ்ன்றது வரும், ஆனால் இப்போதைக்கு ஒரு சீக்ரெட்டாக இருக்குது. ஆனால் அந்த சக்ஸஸ்ன்றது நம்மளால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியுன்றது உங்களால் ஃபீல் பண்ண முடியுது. இதில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கீங்கங்க. இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க. டூ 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 கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஒரு விஷயம் லைஃப்பில் வருகிறது. செம எனர்ஜியாக இருக்குது இன்னைக்கு. ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு அந்த மாதிரி ஒரு எனர்ஜி எனக்கு தெரியல. ஆனால் ஏதோ சம்திங் இருக்குன்ற மாதிரி தோணுச்சு ரீடிங் உட்காரும் போது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த எனர்ஜி இருக்குது. ஏய் எப்பா எப்பா செம செம செம. ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மெசேஜ், பவர்ஃபுல் பர்சனுக்காக யூனிவர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. டூ அகெயின் டூ டூன்றது ரொம்பவே ஒரு வித்தியாசம், ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. இது உங்களுடைய ஒரு அடுத்த பிறவினே நீங்கள் எடுத்துக்கலாம் இந்த விஷயத்த. அடுத்த பிறவி, உங்களுக்கான ஒரு அடுத்த பிறவி சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கார்டு வந்திருக்கு. Okay, take care, God bless. Reading எப்படி இருந்ததுன்னு எல்லாருமே கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay, bye.